சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசி. அதனாலேயே இந்த ராசிக்காரங்களுக்கு இறக்க குணம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். எல்லாரையும் நேசிக்க தெரிஞ்சவங்க, இருக்கிற இடத்த சுத்தமா வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. பொய் பேசினா பிடிக்காது, இவங்களை பத்தி தப்பா சொன்னா பிடிக்காது, மதிச்சு நடக்கிறவங்கள மதிப்பாங்கங்க. அதே மாதிரி தன்னை மதிக்கக்கூடியவங்களுக்காக, தன்னை நேசிக்கக்கூடியவங்களுக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க தான். ஆனா டக்குன்னு அந்த நிலையிலிருந்து மாறிடுவாங்க. கோபமா இருக்கட்டும், மனசுல ஒரு கஷ்டமா இருக்கட்டும், பாதிப்பா கூட இருக்கட்டும், ஒரு சில நொடி தான். அந்த நொடியை கடந்த பின்னாடி அடுத்து என்ன நடக்கணுமோ அதை நோக்கி பயணம் செய்யக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பெரும்பாலும் இவங்க காசு பணத்தை அதிகமா எதிர்பார்க்கறது இல்ல. நம்பிக்கையா இருக்கணும் எங்க போனாலும். இவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த துரோகம் செய்யறவங்க, தன்னை அவமதிக்கிறவங்கள என்னைக்குமே உங்க மனசுக்கு கிடைக்காது. பிடிக்கலைன்னா பிடிக்கல தான், அவங்கள விட்டு ஒதுங்கிடுவாங்க. ஆனா மறுபடியும் மத்தவங்க என்னதான் பாசம் அன்பு வச்சாலும் மறுபடியும் அது திரும்ப கிடைக்காதுன்னு சொல்லலாம். ஆனா அதுக்காக எல்லாமே இவங்க வருத்தப்பட்டதில்லை. மத்தவங்களுக்கு எவ்வளவோ நல்லது செய்வாங்கங்க. ஆனா இவங்க வாழ்க்கையில பெரும்பாலும் நடக்கக்கூடிய விஷயம், நீங்க என்னதான் மத்தவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் சரி, தியாகம் செஞ்சிருந்தாலும் சரி, நீ என்ன செஞ்சேன்னு கேட்கக்கூடியவங்க தான் உங்க வாழ்க்கையில அதிகமா இருப்பாங்க. பெரும்பாலும் கொஞ்சம் பயங்கிறது இருக்குங்க. எதுக்கெடுத்தாலும் பய உணர்வோடு இருப்பீங்க. எதிர்மறை சிந்தனை கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதை விட்டுட்டாலே போதும் மகர ராசி என்பது சிறப்பு தான். சனி பகவானை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதால எந்த சூழ்நிலை வந்தாலும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். உறவுக்கு ரொம்ப மதிப்பு கொடுப்பாங்க. சொந்த பந்தம் இல்லாம வேணும், நண்பர்கள் எல்லாம் வேணும், குடும்ப உறுப்பினர்கள் வேணும்னு இவங்க எப்பயுமே ஒரு மதிப்பு மரியாதை கொடுப்பாங்க. உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா உறவால எப்பயும் உங்களுக்கு பிரச்சனை தான். யாராலையும் எந்த பிரயோஜனமும் இருக்காது. பெரும்பாலும் அதுக்காக கொஞ்சம் நேரம் வருத்தப்பட்டுட்டு பின்னாடி ஆகிற வேலைனும் அதை பார்க்க வந்துருவீங்க. இவங்ககிட்ட பிரச்சனை சொல்லி ஆறுதல் தேட நிறைய பேர் வருவாங்கங்க. அதனால நிறைய பேரோட ரகசியங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனா அது எல்லாமே வெளியே சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் இந்த ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே ஒரு ஆழமான நம்பிக்கையானவங்க தான். அதுவுமே மகர ராசிக்காரங்களை வாழ்க்கை துணையா, சிநேகிதியா, காதலர்களா, சகோதரர்களா, குடும்பத்துல ஒரு உறுப்பினரா இருந்துட்டா அவங்கள விட பாக்கியசாலி மத்தவங்க யாரும் கிடையாதுன்னு சொல்லலாங்க. ஆழமான உண்மையான அன்பை பெறக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா, தரக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். இந்த மகர ராசி அன்பர்களுடைய அன்பை நீங்க பெறக்கூடிய இடத்துல நீங்க இருந்தீங்கன்னா உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேற யாருமே இல்லை. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களை சொந்தத்தாலையும் பிரச்சனை தான், சொத்தாலையும் பிரச்சனை தான், நிறைய பாதிப்பு சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமையுமாங்கிறதான் பலருடைய கேள்வியாவே இருக்குது. அந்த வகையில மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலில் போடக்கூடிய ராசி பலன்களும் பரிகாரங்களும் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பல அமைப்புகளும் இந்த பதிவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெரும்பாலான மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்க திருமணத்தன்னைக்கு மழை பெய்திருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படி உங்களோட திருமணத்தன்னைக்கு மழை பெய்திருந்தா மறக்காம அதை நீங்க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே யோகமான நேரம் தாங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளவோ பாதிப்பு சந்திச்சிட்டீங்க. வீட்டுல நிம்மதி இல்லை, வெளியில நிம்மதி இல்லை, தொழில் செய்யற இடத்துல கூட தடங்க.
இந்த தொழில் செய்யலாமா வேற தொழில் செய்யலாமாங்கிற மாதிரி தான் கொஞ்சம் சிந்தனை இருந்திருக்கும். ஏழரை சனியோட தாக்கம் அதுக்கு முன்னாடி அதுக்கு மேலன்னு சொல்லலாம். ஆனாலுமே ஏழரை சனி முடிஞ்சிருந்தா கூட இந்த காலகட்டங்களில் என்னவோ இன்னும் ஏழரை சனி காலத்துல நீங்க வாழ்ற மாதிரி தான் பல பாதிப்பு இருந்துகிட்டே இருக்குது. மனசுல நிம்மதி இல்லாத சூழ்நிலைங்க. நிம்மதி இருந்தா தானே அடுத்த வேலையை பார்க்க முடியும். நிம்மதிங்கிறது இல்லை. அதனாலேயே எந்த வேலையும் செய்ய முடியாத சூழ்நிலை தான் இந்த நேரம் இருக்கிறீங்க. குடும்பத்துல ஒரு குழப்பம், குழந்தைகள் வழியில பாதிப்பு, அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகிறது, சொந்த பந்த வகையில பாதிப்புன்னு நாளுக்கு நாள் கஷ்டம் அதிகமாக தான் இருக்குது. கண்டிப்பா இந்த நேரம் உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பான்னு பாத்தீங்கன்னா சிறப்பு தாங்க. ஏன்னா குரு பகவான் உச்சமடையக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு நகை சம்மந்தப்பட்ட விஷயம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், தங்கம் இது எல்லாமே சேர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குதுங்க. அதுக்குண்டான முயற்சி செய்யலாம். அதே மாதிரி இந்த நேரம் 12ஆம் அதிபதியா இருக்கிறதால வெளிநாடு வெளியூர் பயணம், கொஞ்சம் வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகம் உண்டாகக்கூடிய நேரம் தான். அதுவும் பெண் தேடக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, மாப்பிள்ளை தேடக்கூடியவங்களா இருந்தாலும் சரிங்க, வெளியூர்ல இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்கிறது உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்க முயற்சி செஞ்சா போதும், சிறப்பா இருக்குது. ஏதாவது ஒரு வகையில உங்க மனசுல இருக்கக்கூடிய ஆசை ஒவ்வொன்றும் நிறைவேறக்கூடிய ஒரு நேரம் தான். ஆரோக்கியம் சிறப்பா இருக்குது. இந்த நேரம் உங்களுக்கு சரிங்க, உங்க தாயோட ஆரோக்கியம் சரிங்க, சிறப்பு தான். வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், சொத்து வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, விற்கணும்னு நினைச்சாலும் சரி, வண்டி வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, யோகா சிறப்பா இருக்குது. சுக்கிரன் நீச்சத்து இருக்கிறார். அதனால தொழிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஆரம்பத்துல மந்தமா தான் இருக்கும். ஆனா நீங்க ஊக்கமா செயல்படணும். எந்த அளவுக்கு மனசுல ஆர்வத்தை கொண்டுட்டு வந்து ஒரு சுறுசுறுப்பா செய்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் தான். தொழில் அற்புதமா நடக்கும், எந்த பாதிப்புமே இல்லை. கூடவே தெய்வ அனுகிரகங்கிறது நேரம் நிறைஞ்சிருக்குது. மிகப்பெரிய பலமே உங்க குலதெய்வம் உங்க கூட இருக்கிறது தான். அதனால மொத வேலையா குலதெய்வ கோவில்ல இதே மாதிரி தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. தடையை பத்தியெல்லாம் நீங்க பயப்பட வேண்டாம். குலதெய்வ கோவிலுக்கு போனாலே ஒரு தடையா இருக்குதுன்னு நீங்க பயப்பட வேண்டாம். தொடர்ந்து முயற்சி செய்ய பாருங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர பாருங்க, நிச்சயம் நல்ல பலன் தான். பண வரவு எடுத்துக்கிட்டாலும் சிறப்பு தாங்க. ஒரு நல்ல பணம் தரக்கூடிய நேரம் தான். இதுக்கு முன்னாடி எல்லாமே பயப்பட்டுட்டே இருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே எப்படி சமாளிக்க போறோமோன்னு ஒரு பயம் இருந்திருக்கும். ஆனா ஒரு ஆச்சரியமான நேரம் தான். எல்லாமே சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு. டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு வகையில பணங்கிறது உங்களுக்கு வந்துடும். செலவை சமாளிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. அதனால இந்த நேரம் நீங்க பயப்பட வேண்டாம். தடப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து செய்ய பாருங்க. நீ அடுத்தடுத்து மகிழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில லாபம் உண்டாகும். வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பயணம் காத்திருக்குது. அதே மாதிரி கடனை அடைக்கக்கூடிய யோகங்க. பெரும்பாலும் உங்களுக்கு மனபாரமே ஒரு பக்கம் கடனை வாங்கிட்டு படாத பாடு பட்டுட்டு இருக்கிறீங்க. அதுக்குள்ள ஏகப்பட்ட மன உளைச்சல். சாப்பாட்டுக்கு இருக்குது இல்லைங்க, வாங்கின கடனை ஒரு பக்கம் கட்டிடணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கடனை அடைக்கக்கூடிய யோகம் தான். நோய் நொடி இல்லாம விலகக்கூடிய வாய்ப்பு தான். நல்ல வேலைக்கு எதிர்பார்த்து நின்னாலும் வேலை கிடைக்கும். நினைச்சதை விட பெரிய சம்பளம், பதவி கிடைக்கக்கூடிய நேரம். என்ன ஒண்ணு மனசு குழம்பும். இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு எப்படா போகிறதுங்கிற ஒரு சிந்தனை தான் அதிகமா இருக்கும். அதனால நீங்க முயற்சி செஞ்சா போதும், நல்ல பலன் தான். நினைச்சதை விட ஒரு பெரிய சம்பளம், பதவி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த நேரம் காத்திருக்கிறதால தாராளமா முயற்சி செய்யுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நல்ல லாபம் கிடைக்கும். சூரியனை பொறுத்த வரைக்குமே நீச்சம் அடைந்து இருக்கிறதால பண இழப்புங்கிறது பெருசா இல்லை, ஒரு நல்ல பலன் தான். சூரியன் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறாரு. சுக்கராதிபத்திய யோகம்னு சொல்லுவாங்க. அதனால நிறைய விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி மகர ராசிக்காரங்க இழந்திருப்பீங்க. அந்த இழப்புகளை ஈடுகட்டக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். அற்புதமான யோகம். பொருளாதாரத்துல ஒரு நல்ல நிலை கொண்டு வர முடியும். எடுக்கிற காரியங்கள் வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி குரு பகவானுடைய அமைப்பு நேரா ராசியை பார்க்குறாரு. ராசி பலமா இருக்குது. அதனால அவர் லாபஸ்தானத்தை கூட பார்க்குறாங்க. நீங்க இது வரைக்கும் மனசுல என்ன என்ன நினைச்சீங்களோ, என்ன எல்லாம் செய்யலன்னு ஆசைப்பட்டீங்களோ, திட்டம் போட்டீங்களோ, அது எல்லாமே செயல் வடிவம் பெறக்கூடிய நேரம். நீங்க செஞ்சீங்கன்னா அது வெற்றி பெறக்கூடிய நேரம் தான். சிந்தனை சிறப்பா இருக்கணும், நேர்மறை சிந்தனை அதிகமா இருக்கணும். இது ஒண்ணு கொண்டுட்டு வந்தீங்கன்னா போதுங்க, சிறப்பா இருக்குது. வெற்றிகரமா எல்லா வேலையும் உங்களுக்கு இந்த நேரம் முடியும். நீங்க எதிர்பார்க்குற விஷயமும் நடக்கும். செவ்வாய் பகவானுடைய அமைப்பை பொறுத்த வரைக்குமே இந்த வீடு மன சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த வீடு இந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு மனை வாங்கணும் விற்கணும்னு செஞ்சாலும் இந்த நேரம் சிறப்பு தான். அதே மாதிரி மனசுல தைரியம் உண்டாகும். ஒரு படப்படப்பா இருந்தீங்களா, எதுக்கெடுத்தாலும் ஒரு பயமா இருந்துச்சுல்ல, முக்கியமான பயமே உங்களுக்கு திறமை இருக்குது, ஆனா ஒரு படப்படப்பா இருந்திருப்பீங்க, பயமா இருந்திருக்கும், எதை பார்த்தாலும் பயப்பட்டிருப்பீங்க. அது நீங்குதுங்க. மனோ தைரியம் முன்ன விட இந்த நேரம் இன்னும் கொஞ்சம் மன தைரியத்தோட என்ன காரியமும் செய்ய போறீங்க. வரதை மட்டும் பார்த்துக்கலாம், இனி நடக்கிறத பார்த்துக்கலாங்கிற ஒரு மாதிரி தான் இந்த நேரம் செயல்படுவீங்க. அதுவே உங்களுக்கு பாதி வெற்றி. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தைரியம் ஒரு பக்கம் சிறப்பு தான், ஆனா பேசுற இடத்துல எல்லாமே கொஞ்சம் கட்டுப்பாடு வேணுங்க. மனசுல இருக்கிறத அப்படியே சொல்லக்கூடாது. எங்க போனாலும் கொஞ்சம் சுருக்கமா பேசுங்க, வளவளன்னு பேச வேண்டாம். மனசுல இருக்கிறத அப்படியே அள்ளி கொட்டுறது வேண்டாம். கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனமா இருந்தீங்க சிறப்பா இருக்குது. இந்த நேரம் மற்றவங்களா கேட்காம நீங்களா எந்த கருத்து சொல்றது வேண்டாங்க. இதை கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கோங்க. கடனை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மனசை கட்டுப்படுத்தணும். கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் மனசு கொஞ்சம் ஆசைப்படும், நினைச்சது எல்லாமே வாங்கணும், குடும்பத்துல தேவை கொஞ்சம் அதிகமா இருக்குது, அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்யணும்னு கொஞ்சம் கடன் வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. இனி வரக்கூடிய நாட்கள் சிறப்பா இருக்கணும்னா கடனை தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமலாம் இருக்காது. சில நேரம் சங்கடமா தான் இருக்கும், ஆனாலுமே பாதிப்பு தராது. நல்ல மாற்றம் தான். விட்டு கொடுத்து போனீங்கன்னா போது சிறப்பா இருக்குது. நிறைய பேர் யோசிப்பீங்க, எவ்வளவுதான் விட்டு கொடுத்து போகிறது, நாளுக்கு நாள் எனக்கு தான் பாரமா இருக்குதே தவிர என் வாழ்க்கையில ஒரு விடுவு காலம் வந்த பாடலன்னு தான் நினைக்கிறக்கூடியவங்க நிறைய இருக்கிறீங்க. ஆனாலுமே இந்த காலகட்டம் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு செழிப்பா அமையுங்க. குடும்ப வாழ்க்கையும் சரி, வீட்லயும் சரி, வெளியிலயும் சரி, சிறப்பான நேரம் தான். நம்பிக்கை கை விட்டுறாதீங்க. பல நேரம் உங்களுக்கு துன்பமா தோணலாம், ஆனா நீங்க உங்களுக்கு நீங்களே ஒரு கேடயமா இருந்து இனி நீங்க வாழ்க்கையில ஜெயித்து காட்டக்கூடிய நேரம். அதனால மனசை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் பொறுமையா இருங்க, விட்டு கொடுத்து போக பாருங்க, சிறப்பா இருக்குது. மனசுல சாந்தமா என்ன விஷயம் செஞ்சாலும் சிறப்பான பலன் தாங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் உங்களுக்கு இந்த நேரம் திருஷ்டி பாதிப்பு, பொறாமை, உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க பொறாமையா இருப்பாங்க. என்ன செஞ்சாலும் என்ன பண்ணாலும் அடுத்தடுத்த வேலையை பார்க்க போயிடறாங்களேன்னு கொஞ்சம் உங்க மேல ஒரு திருஷ்டி பாதிப்பு இருக்கும், எதிரிகள் தொல்லை இருக்கும். நீங்க என்ன செய்யணும்னா, வீட்டுல பெரியவங்க இருந்தா அவங்கள கொண்டு திருஷ்டி பரிகாரத்தை வாரத்துக்கு 2 முறையாவது செஞ்சுக்க பாருங்க. அஷ்டமி அன்னைக்கு பைரவர் வழிபாடு செய்ய பாருங்க. பைரவர்னு சொல்லக்கூடியவர் இந்த எதிரி தொல்லையை நீக்கக்கூடிய வாய்ப்பை தரக்கூடியவர். அதனால பைரவர் வழிபாடு செய்ய பாருங்க. முடிஞ்சா மனசை அமைதி ஏற்படுத்தணும்னா இந்த ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை நாட்களில் சிவ வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதான். இது எல்லாத்த விட முக்கியமான விஷயம் குலதெய்வ வழிபாடு, அதை மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியா பாத்துக்கிட்டீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல ஒரு இனம் புரியாத பயம் இருந்ததுல அது மாறும். சப்தம குருவால நினைச்சது நடக்கும். செல்வாக்கு சிறப்பா இருக்குது. இழுபறியா இருந்த வேலை நல்லபடியா முடியும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரம் சிறப்புங்க. தேவைக்கேற்ற மாதிரி வருமானம் அமையும். உடம்புல கொஞ்சம் சங்கடம் கொடுக்கும், அதனால உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலையில நல்ல மாற்றம், முயற்சி எல்லாமே சிறப்பா இருக்குது. எதிர்பார்க்கிற பண வருமானம் கிடைக்கும், நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க எந்த விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்ய பாருங்க.
நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.